அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
என்ன நடக்குதுன்னே தெரியல சார். எங்களை வந்து காலி பண்ணணும். நாங்கள் எல்லாருமே எஸ்சி, எங்களை வந்து எடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
எம்ஜிஆர் அப்போ கரண்ட் இபி குத்தார்ல, அப்போ தெரியலையா? ரோடு போட்டாங்க கவர்மெண்ட், அப்போ தெரியலையா?
நாங்கள் ஒரு நூறு வருட காலமாக நாங்கள் இந்த தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வசித்து வந்திருக்கிறோம். ஆனால் எங்களை மட்டும் ஏன் இவ்வளோ சர்வ அதிகாரிங்க எங்களை வந்து வீடை காலி பண்ண சொல்கிறாங்க, எங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கன்னு தெரியல.
வீட்டு வரியும் கட்டுறோம், Aadhaar card, PAN card, voter I D, ration card எல்லாமே எங்களுக்கு இருக்குது.
கரண்ட் பில்லும் இருக்குது, எல்லாமே இருக்குது. எதுவும் இல்லாத நாங்கள் பர்பைங் மாதிரி வைக்கிறதுல அத்தாசையோடு தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஊர் வந்து இது எங்களோட ஊர், இது புரியுதுங்களா? இந்த கோவில் இருக்குது எங்களுக்கு. நாங்கள் வந்து நான் வந்து மூணாவது தலைமுறை நான் இப்போ பேசுறது.
எங்கள் வீடெல்லாம் எம்ஜிஆர் கட்டி கொடுத்த வீடு தான் இதெல்லாம், அந்த வீடெல்லாம்.
இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு தொழில் தான். நான் ஒரு பாஞ்சு மாடு வச்சு வியாபாரம் பண்ணுறேன். இந்த மாட்டை நான் எங்கே கட்டின்னு போகிறது?
யார் ஓட்டு வீடு எம்ஜிஆர் கட்டி கொடுத்த வீடு தான், வேற யாரும் கட்டி கொடுக்கல. அப்புறம் எப்படி இது போறம்போக்கு இடம் எம்ஜிஆர் கட்டி கொடுத்துட்டு போனாரா?
ஆனா என்ன போலீஸ் இட்டாந்து நிக்க வச்சுட்டு குழந்தைங்கெல்லாம் பயங்காட்டிட்டாந்து வச்சுட்டு எதுக்கு?
நேற்றுக்கு அந்த கவர்மெண்ட்டு வீடு காலை வீடு கட்ட வீடு கட்டுன்றாங்க. நாங்கள் போவோம் மாட்டோம் சாமி, இல்லைன்னா எல்லாரையும் சாவச்சிடுங்க.
நாங்கள் போக மாட்டோம். பூர்வீகமாக இருந்தோம் இருபது வருஷமா தட்டிக்கினே இருந்தா எப்படி? அதுக்கு எதுனா ஒரு ரீசன் ஆகணும்ல. முதல்ல ஆறுன்னு சொன்னாங்க புறம்போக்கு இடம். யாருக்கு எங்களை வித்திங்க? முதல்ல எங்களுக்கு அதை முதல்ல கணக்கு சொல்லுங்க.
நாங்கள் போக மாட்டோம். இதுக்கு நாங்கள் வெள்ளக்கார ஆட்சியிலே நாங்கள் இருந்துட்டு இருக்கலாம். இதுக்கு நாங்கள் சீமான் சார்கிட்ட க கோரிக்கை கேட்டிருக்கோம்.
நாங்கள் எல்லாருமே பிள்ளைங்க படிக்கிறதும் இங்கே தான். இந்த இடத்த விட்டு எங்களால் போக முடியாது.
சொந்த ஊர் திருவேற்காடு தான்.
வேற ஊருன்னா உனக்கு தெரியும்?
வேற ஊர் எதுவுமே இல்லை.
இந்த வீட்டுக்கு பட்டாக்குது, பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு இல்லை பட்டா. அது எப்படி? நாங்கள் இங்கேருந்து போகிற மாதிரியே கிடையாது. அவங்க எவ்வளோ வந்தாலும் சரி, நாங்கள் உட்காந்து போராட்டம் பண்ணுவோம், அவ்வளோதான். நாங்கள் க கண்டிப்பாக இதில் நாங்கள் கடைசி முடிவு தான் இது. ஏன்னா இருபது வருஷம் தாங்கிட்டோம். சும்மா வருது வருது புலி வருதுன்ட்டு பயந்து பயந்துட்டோம். இனிமேட்டு நாங்கள் பயப்படுற மாதிரி இல்லை. குழந்தை கூட உஷாராயிடுச்சு, அவ்வளோதான். இனிமேட்டு நாங்கள் என்ன பண்ணுறாங்க பார்ப்போம், அவ்வளோதான்.
நான் வந்து இது முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நான் நாலு அஞ்சு தலைமுறை எல்லாமே பஸ் ஸ்டாண்டில் எல்லாமே விட்டுட்டு வந்துட்டாங்க. சரி இருக்கிறாங்கன்னா எல்லாம் வந்து அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா இப்படி தான் வந்து வெளியாள் யாரும் கிடையாது. என்ன இப்போ வந்து திடீர்னு வந்துட்டு இந்த வீட்டெல்லாம் எடுக்கணுன்றாங்க. ஆறு தான் எல்லா இடத்துலையும் ஆறு தான் எடுத்தாங்க. ஆறு தான் கணக்கு. ஆறு எங்கேயோ இருக்குது, நாங்கள் எங்கேயோ இருக்கோம். நாங்கள் மேட்டு மேலே இருக்கிறோம். நாங்கள் எங்களை வந்து இப்போ வந்து எடுன்னுட்டு இப்போ வந்து நோட்டீஸ் ஓட்டிட்டு போகிறாங்க. காரணம் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. வராங்க போலீஸ் படையோடு வராங்க. யாரும் வாயை திறக்கக்கூடாது. என்ன திறந்தா இதுக்கு முதல் வாட்டி வந்தாங்க, நோட்டீஸ் ஓட்டினாங்க. அப்போ நாங்கள் பிரச்சனை பண்ணோம். இட்டுமே ஒரு இதில் மண்டபத்தில் உட்கார வச்சுட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு எங்களை அனுப்பிட்டாங்க. எங்களையும் அப்பயும் கயிறு எல்லாம் கட்டிட்டாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே அடிபட்டுது.
உங்களோட முடிவு என்ன?
நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் போக மாட்டோம்.
எங்கள் முடிவு தான், நாங்கள் போக மாட்டோம். எங்களுக்கு பூர்வீகம் பா இது, எங்களுக்கு பூர்வீகம்.
பூர்வீகமாக இருந்தோம் இருபது வருஷமாக தட்டிக்கினே இருந்தால் எப்படி? அதுக்கு எதனா ஒரு ரீசன் ஆகணும்ல.
ஆ அஞ்சு வருஷம் இருந்தோம்
முதல்ல ஆறுன்னு சொன்னாங்க, இப்போ பார்த்தா இடம், புறம்போக்கு இடம்.
இடம் வீடுங்க இது புறம்புங்க.
யாருக்கு எங்களை விற்றீங்க? முதல்ல எங்களுக்கு அதை முதல்ல கணக்கு சொல்லுங்க. எதுக்கு எங்களுக்கு மேலே இருக்கிறாங்க, கவுன்சிலர் இருக்கிறாங்க, நாங்கள் கேட்குறோம். அப்போ கூட யாரும் எந்த பதிலும் கிடையாது. இருபது வருஷமாக இந்த போராட்டம் இருக்குது, புரியுதுங்களா?
இந்த போராட்டம் நடக்குது இருபது வருஷம்.
எல்லாம் அது தாங்கி தாங்கி எல்லாம் எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் கேட்டே இறந்துட்டாங்க நிறைய பேர்.
நிறைய பேர் இறந்துட்டாங்க.
ஏன்னா நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சேஃப்டி பண்ணி வைக்கணும்ல இடம்ன்ட்டு. இப்போ யாருக்காக இந்த இடம் கொடுக்குறாங்க எங்களுக்கு இன்னமும் தெரியல. இத்தனை வருஷமாக நூறாண்டு காலமாக தலைமுறை தலைமுறை நாலஞ்சு தலைமுறை ஆயிடுச்சு. எஸ்சியில் இருக்கவங்க ஒரு சும்மா ஒரு வீடு வாடகை இருக்கிறவங்க கூட ஒரு பத்து வருஷம் ஆனோன்னா அவங்களுக்கு சொந்த மாதிரி பேசுகிறாங்க.
சொந்தம் போல பேசுகிறாங்க.
நாங்கள் நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கிறோம், எப்படி அது எங்களுக்கு? யாருக்கு எங்களை விற்றீங்க? எங்களுக்கு அதை முதல்ல சொல்லுங்கள், புரியுதுங்களா? கவர்மெண்ட்டுக்கு விற்றுருக்கிறீங்களா, இல்லை வேறு எதனாவா, இல்லை இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற விஜிஎன் ஃப்ளாட்டுக்காரனுக்கு எங்களை விற்றீங்களா? அப்படி தான் கேட்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. நாங்கள் கேட்டால் தோ தரேன், நீங்கள் முதல் நீட்டாக வரீங்க, போலீஸ் வராங்க, நீட்டாக நகராட்சிக்கு வருது. இதுக்குள்ளே என் மக்கள்கிட்ட தெரிஞ்சால் தானே மக்கள் வந்து ஏதோ உஷாராக இருப்பாங்க. நீங்கள் பாட்டுன்னு யாரும் இல்லாத நேரத்தில் வந்து ஒட்டிட்டு போயிட்டீங்கன்னா எப்படி? யாருக்கு விற்றீங்க முதல்ல அதை சொல்லுங்கள் எங்களுக்கு. கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு அதை சொல்லணும்.
சார், இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. எதனால எங்களை வீடு காலி பண்ணுறாங்கன்னு என்ன எதுவும் சொல்லலை. இதுவரை நாங்கள் மேலே இடத்துலையும் மு முறையிட்டுட்டோம். எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கிட்டையும் நாங்கள் போய் நாங்கள் எல்லாத்தையும் ஆலோசனை கேட்டுட்டோம். எங்கள் ஊர் பொதுமக்களும் சரி, எங்கள் ஊர் தலைவரும் சரி, எங்கள் வார்டு கவுன்சிலர்கிட்ட சரி, எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் சொல்லிட்டோம். அது கரெக்டான ஒரு தீர்வும் தெரியல. நாங்கள் நகராட்சிக்கிட்ட போயிட்டு நாங்கள் மறியல் பண்ணியும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வச்சோம். அப்போது எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு அறிவிக்கலை. நாங்கள் மதிய மனித உரிமை சட்டத்துக்கு கூட நாங்கள் போயிட்டு வந்தோம். பட் அவங்களும் ஒரு தெளிவான தீர்வை சொல்ல. நாங்கள் எங்கள் சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை மட்டும்தான் இந்த ஆத்தோரம் கரையோர பகுதியில் நாங்கள் ஒரு நூறு வருட காலமாக நாங்கள் இந்த தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வசித்து வந்திருக்கிறோம். ஆனால் எங்களை மட்டும் ஏன் இவ்வளோ சர்வ அதிகாரிங்க எங்கள் வந்து வீடை காலி பண்ண சொல்கிறாங்க, எங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்கன்னு தெரியல. பாதிக்கப்பட்ட பக்கத்து ஏரியாவில் கூட நாங்கள் வந்து நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுவோமா கண்டி. மற்றபடி அவங்க அரசாங்கத்தால் எங்களுக்கு எந்த ஒரு நிதியை இதுவரையிலும் வந்தது கிடையாது. இந்த நூறு வருட காலமாக
நான் வாழ வந்தால் அறுபது வருஷத்துக்கு எழுபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி என் மாமியார் வந்தாங்க. என் மாமியாருக்கு அவங்க மாமியார் இருந்தாங்க. மூணு தலைமுறை. இப்போ என் புள்ள தலைமுறையோட நாலு தலைமுறை ஆயிடுச்சு. இவ்வளோ காலமாக நாங்கள் வாழ்ந்தவங்கள இந்நேரத்துக்கு எங்களை எல்லாரையும் இந்த இடத்த விட்டு கலர்றாங்க. அது எது காரணம்னு எங்களுக்கு முன்னும் புரியல. அது சொல்லவும் மாட்றாங்க யாரும்.
இப்போ உங்களை எங்கே போக சொல்கிறாங்க?
எங்கே போக சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியலையே.
ஆ ஆ ஆ
கரண்ட் பில்லும் இருக்குது, எல்லாமே இருக்குது. எதுவும் இல்லாத நாங்கள் பர்பைங் மாதிரி வைக்கிறதுல எல்லாரும் எல்லாரும் க எல்லா பொருளும் எங்களுக்கு இருக்குது.
ஆ
அத்தாட்சியோடு தான் நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
என்ன காரணம்ட்டு அச அரசே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீர்நிலை பிடிப்புன்னு சொல்கிறாங்க. இந்த நீர்நிலை பிடிப்புக்குன்னு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாதுங்க. எங்களுக்கு பாதிப்பு இல்லாத நாங்கள் இருக்கிறோம் இங்கே. அது எதனால் நீர்நிலை பிடிப்புன்ட்டுன்னு இது பெரிய ஒரு சர்வ அதிகாரி மூலமாக இந்த இடத்த காலி பண்ண, சப்போஸ் இது ப பணம் பட்டுவாடாக்கோசம் நாங்கள் இந்த இடத்த விற்கிறாங்களா அரசாங்கம்? அப்படி இல்லை இது மேல் அதிகாரிங்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்களா? இல்லை மேல் அதிகாரியுடைய வாரிசுங்களுக்கு இந்த இடம் எதனா படுதா? பட் இதனுடைய ப்ராஜெக்ட் என்னன்னு இதுவரையிலும் எங்களுக்கு தெரியல. சில அப்பார்ட்மெண்ட்டுங்கெல்லாம் பக்கத்தில் வந்ததுனால சில சர்வ அதிகாரிங்க எங்களுடைய ஆதி திராவிடர்களை மொத்தத்தையும் எடுத்தால் தான் மண்ணுடைய வேல்யூவும் இடத்துடைய வேல்யூவும் இருக்கிற வேல்யூவும் எல்லாமே டெவலப் ஆகுன்றதுனால எங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தையே எடுத்தாங்க. இதுக்கு நாங்கள் சீமான் சார்கிட்ட க கோரிக்கை கேட்டிருக்கோம், ஜெகன்மூர்த்தி கிட்ட நாங்கள் கோரிக்கை கேட்டிருக்கோம், திருமாவளவன் ஐயா இங்கேயும் வந்து எங்களை நேரடியாக தொடர்பு கொண்டாங்க. ஐயா அண்ணாமலை கிட்ட நாங்கள் கோரிக்கை கேட்டிருக்கோம். இந்த மீடியா லாஸ்ட் டைம் கூட நாங்கள் இதை ஒளிபரப்பு பண்ணோம். நிறைய பேர் வந்து இந்த இடத்த பற்றி நிறைய பேர் ஆலோசனை பண்ணாங்க. ஒன்றே ஒன்று, முதலமைச்சர் மட்டும் இந்த இடத்த வந்து பார்வையிடலை. மற்றபடி இந்த தாழ்த்தப்பட்ட இடத்துக்கு அவர் வரக்கூடாதுன்ற ஒரு கஷ்டமாக என்னன்னு தெரியல, அதை பற்றி எங்களுக்கு தெரியல. பட் நாங்கள் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கோம். ஒரு நல்லாட்சி அமைஞ்சால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம் இருக்குன்னு நாங்கள் ஒரு ச இதை பட்டோம்.
இந்த பகுதியோட எம்எல்ஏ வந்தாங்களா?
எம்எல்ஏ வந்தாங்க, அவங்களுக்கு தெளிவான ஒரு பதிலும் சொல்லலை இது வரலும்.
என்ன நடக்குதுன்னே தெரில சார். எங்களை வந்து காலி பண்ணணும். நாங்கள் எல்லாருமே எஸ்சி, எங்களை வந்து எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இதுலேயும் நிறைய உள்குத்தவங்களும் இருக்குது. இவங்க சொல்கிறது நூற்றி அறுபது வீடு, பாதி பேர் எங்கள் ஆளுங்க வந்து எல்லாருமே போகக்கூடாது, பாதி வீடு தான் போகணும்னு சொல்லிட்டு இவங்களும் கணக்கு பண்ணுறாங்க. சரி, எல்லாத்துக்கும் நாங்களும் ஒத்துழைக்கிறோம். அதுவும் இவங்க சொல்லவும் மாட்றாங்க. இது வரைக்கும் இந்த ஓரம் வரைக்கும் முப்பது வீடு வரைக்கும் போகுதுன்னு இவங்களும் சொல்கிறாங்க. அந்த முப்பது வீடு போதா இல்லையா எதுவுமே பேச மாட்றாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு மொழியில் ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. நாங்கள் எல்லாருமே பிள்ளைங்க படிக்கிறதும் இங்கே தான், எல்லா எல்லாமே எங்களுக்கு இங்கே தான். இந்த இடத்த விட்டு எங்களால் போக முடியாது. வீட்டு வரியும் கட்டுறோம், Aadhaar card, PAN card, vote I D, ration card எல்லாமே எங்களுக்கு இருக்குது. எல்லாமே இருக்கும்போது எங்களை எதுக்கு வெளியே எடுக்கிறாங்க எங்களுக்கு தெரியல.
இத்தனை வருஷமாக வீட்டு வரி கட்டிட்டு தான் இருக்கோம், எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லாருமே டிகிரி ஓல்டு தான் எல்லாருமே. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் டிகிரி ஓல்டு தான் இருக்கோம், அப்போல்லாம் யாருமே இல்லை. இப்போ இந்த காலத்தில் நாங்கள் டிகிரி ஓல்டாக இருக்கும் போது இப்படி எடுக்கிறது அது நல்லாவே இருக்காது. தண்ணி பாதிப்பு சுத்தமாக இல்லை. மேக்ஸிமம் போனால் ஒரு மூணு வீடு பாதிக்கும், அவ்வளோதான். அதுக்கு வந்து ஆற்றை ஆக்கிரமிப்பு பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு டோட்டலாகவே அவங்க வந்து ஒரு அறுபது நூற்றி அறுபது வீடு கிட்ட எடுக்கிறேன் அப்படின்றாங்க.
நாங்கள் இங்கேயே பூர்வீகமாக இருக்கும்போது எங்களை ஏன் எடுக்கிறீங்க? எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நாங்கள் யார்கிட்டையும் நிவாரண நிதி கூட நாங்கள் கேட்டு வாங்கணும் கிடையாது. உங்களை நாங்கள் எடுத்தே ஆகணும்னு இப்போ இப்போ நிற்கிறாங்க, ப்ரெஷர் பண்ணுறாங்க. இன்னும் அவங்க போகலை, இங்கே தான் நிற்கிறாங்க. நாங்கள் எங்கே போகிறது நீங்கள் சொல்லுங்கள் சார். நாங்கள் எங்கே விட்டுட்டு போக முடியும்?
உடனடியா இன்றே வந்து காலி பண்ணணும்னு சொல்றாங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாரையும் எடுக்கணும், பாத்திரம்லாம் எடுங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
ஊரே எங்கள் ஊர் சார். இதுவே இது வந்து திருவேற்காடுனாலே இதுதான் ஊர்.
எங்ககிட்ட பட்டா மட்டும்தான் சார் இல்லை, எல்லாம் வச்சுருக்கோம் சார்.
பட்டா மட்டும் தான் இல்லை, மற்றபடி மற்றபடி வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து வெளியிலேருந்து ஊர்லேருந்து இடம் வாங்கி கட்டினவங்க.
பட்டா மட்டும் தான் இல்லை.
ஊர் வந்து இது எங்களோட ஊர் இது, புரியுதுங்களா? இந்த கோவில் இருக்குது எங்களுக்கு. எங்கள் நாங்கள் வந்து நான் வந்து மூணாவது தலைமுறை நான் இப்போ பேசுகிறது. என்னோடய ரெண்டு தலைமுறை வந்து இந்த ஊரில் வந்து வசிச்சுட்டு போயிருக்காங்க. ஏதோ இது வந்து எனக்கு நாலாவது தலைமுறை. இப்போ இவங்களாம் என்ன பண்ணுவாங்க காலகட்டத்தில் சொல்லுங்கள்? இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ இவனுக்கு ஒரு தலைமுறை வரணும் அடுத்தது. நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்கள் நீங்கள்?
சொந்த ஊர் திருவேற்காடு தான்.
வேறு ஊருன்னா உனக்கு தெரியும்.
வேறு ஊர் எதுவுமே இல்லை.
எங்கள் அப்பா இந்த ஊர், எங்கள் அம்மா இந்த ஊர், எங்கள் ஆயா இந்த ஊர், எங்கள் தாத்தா இந்த ஊர், எங்கள் அக்காங்க, எங்கள் மண், இவன் கூட பிறந்த தம்பி, மனுஷாளுங்கெல்லாம் இந்த ஊர் தான்.
நீங்கள் காம்பவுண்டு போட்டு நாங்கள் அதுக்கப்புறம் இந்த இடத்த எடுக்க போகிறதில்ல. பிடபிள்யூ எங்களுக்கு தான் விட போகிறாங்க இந்த இடத்த. நாங்கள் அதை தான் கேட்டோம். எங்களோட வாழ்வாதாரத்தை மட்டும் நல்லா பண்ணி எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் உங்களை வேறு எதுவும் கேட்கல. எங்களுக்கு வந்து நீங்கள் ஊதியம் கொடுங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, எங்களுக்கு பிள்ளைங்க படிப்பு, அதை நாங்கள் கேட்கல. எங்களுக்கு தேவை நிரந்தரமான ஒரு இடம். எங்கள் வீடெல்லாம் எம்ஜிஆர் கட்டி கொடுத்த வீடு தான் இதெல்லாம். அந்த வீடெல்லாம் எனக்கு அப்போ நான் எத்தனை தலைமுறையாக இருப்பேன்? நான் இந்த ஊர் கல்யாணம் பண்ண, நான் இதே ஊர் தான் கல்யாணம் பண்ண. எங்கள் வீட்டில் எம்ஜிஆர் கட்டின வீடும் அது. எங்கள் மாமியார் சொல்லிருக்காங்க எம்ஜிஆர் கட்டி கொடுத்த வீடு. அப்போ எம்ஜிஆர் கட்டி கொடுத்த அப்போ வீடெல்லாம் இப்போ தெரியலையா? இது புறம்போக்கு நிலம், இது ஆ இது வந்து ஆற்று பகுதி, இது நத்தம் புறம்போக்கு, இது ஒரு நீர்நிலை பகுதி, இது அப்போ தெரியலையா? எம்ஜிஆர் அப்போ கரண்ட் இபி இது குத்தார்ல, கரண்ட்டு குத்தார்ல, அப்போ தெரியலையா? ரோடு போட்டாங்க கவர்மெண்ட், அப்போ தெரியலையா? இப்போ எப்படி உங்களுக்கு தெரியுது நீர்நிலை?
ஏன் அரசாங்கம் இந்த மக்களுக்கோசம் இந்த இடத்த விட்டு போகக்கூடாது? எங்களுடைய கோரிக்கை அதுதான். வேறு இடத்த தேடி புதுசாக எங்களுக்கு பண்ணுறது வந்து எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் வாழ்ந்தாலும் சத்தாலும் இந்த இடத்துல தான் இருப்போம். எங்களுக்கு இந்த இடத்த தான் உதவி செஞ்சு அரசாங்கத்துக்கு தயவு செஞ்சு கேட்குறோம், இந்த இடத்த எங்களுக்கு விட்டு கொடுக்க சொல்லுங்கள்.
எங்களுக்கு வாழ்வாதாரம் இதுதான். இப்போ வந்து நாங்கள் திடீர்னு போனால் போக முடியுமா? பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்க இருக்குது, படிப்பு இருக்குது.
இப்போ நாலு பிள்ளைங்க தான், நாலு பிள்ளைங்களுக்கு வீடு தானேப்பா.
இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு தொழில் தான். நான் ஒரு பாஞ்சு மாடு வச்சு வியாபாரம் பண்ணுறேன். இந்த மாட்டை நான் எங்கே கட்டின்னு போகிறது? ஆடு மாடுலாம் எங்கே கட்டுறது? எனக்கு வாழ்வாதாரம் இந்த ஊர் தான். இந்த ரூட்டு நான் எங்கே போயிருப்பேன்? ஏதோ அவங்க சொல்கிறாங்க கலெக்டர் ஜே ஆரைப்போம் முப்பது முப்பது லட்சம் வீடு தரேன், அங்கே போய்ட்டு வசதியாக இருக்கானா. இதெல்லாம் நான் எங்கேருந்து போகிறது? என்னோடய வாழ்வாதாரம் இந்த ஊர் தான். அதுக்கு நடுவில் வீடு இருந்தால் எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ, நாங்கள் ஒன்றும் சொல்லல.
நாங்கள் சொன்னல, உனக்கு நானூற்றி பதினஞ்சு கேட்டேன், நான் ஐநூறு அடி கூட தரோம். இது இருபது வருஷமாக போய்கின்னு தான் இருக்குது இந்த பிரச்சனை.
நீ எங்கேருந்து எடுத்துட்டு வந்து அந்த ரீசன் பிடிச்சின்னு போ.
இதுக்கு ஒரு தீர்வு இல்லை.
ம், இருபது வருஷமா வருதுப்பா,
ஏதோ மீடியா முன்னாடி நீங்கள் வந்துருக்கிறீங்க, உங்களால் முடிஞ்சதை எங்களுக்கு உறுதி பண்ணுங்க, தெரியப்படுத்தணும். இதுதான்.
அவ்வளோதான்.
பாஞ்சு நாள் டைம் கொடுத்தாங்க எங்களுக்கு. என்ன காரணம், ஏன் எடுக்க விட மாட்டேன்றீங்கன்னு பாஞ்சு நாள் டைம் கொடுத்தாங்க. நாங்கள் அந்த காரணத்தை நாங்கள் சொல்லிட்டோம். பதில் காரணம் அவங்க எங்களுக்கு சொல்லலை யாரும்.
இப்போ எதுவும் எங்களுக்கு கொடுங்கன்னு நாங்கள் கேட்கவே இல்லை.
இத்தனை வருஷமா எங்கே போனீங்க? ஏன் வரி வாங்குனீங்க?
வரி ஏன் வாங்கின?
வரியா வாங்கின கரண்ட் ஏன் கொடுத்த?
வீட்டு நோட்டீஸ் வாங்கின? கரண்ட் பில்லு ஏன்
ஏன் கொடுத்த கரண்ட்டு? நான் வரி கட்ட வந்து நான் அன்னைக்கு அனுப்பிச்சிருக்கலாம்ல. ஏம்மா வரி கிடையாது, வீட்டுக்கு கரண்ட்டு கிடையாது, ஏன் அனுப்ப வேண்டியதானே?
தானே எம்ஜிஆர் ஓட்டு வீடு கட்டி கொடுத்தாரு. அப்பவே எங்களுக்கு பட்டா தரேன்னாரு. பட்டா வந்துச்சு.
ஆ, வந்த பட்டாவை ஏன் தரல?
ஆனா அந்த தாசில்தார் அம்மா கொடுக்கல. பதினாறு பட்டா வந்து கொடுக்கவே இல்லை. அவங்க அந்த வீட்டை இடிக்க போறேன்னு குள்ளமா அம்மா வராங்கல்ல, அவங்க கிட்ட இருக்குது பட்டா.
வந்த பட்டா ஏன் தரல? ஏன் வச்சுங்கிற நீ? எதுக்கு வச்சுங்கிற பட்டாவை?
இடிக்க போறேன்னு சொன்னதுனால அந்த பட்டாவை அப்படியே வச்சுக்கிச்சு.
பட்டா கொடுங்க, அந்த பட்டா வச்சு நாங்க பேசிக்கிறோம்.
அது பதினாறு பட்டா வந்துக்குது.
ஏன்
மூணு சென்ட் பீம் நோட்ஸ் குத்துக்கிறாரு எம்ஜிஆர் எங்களுக்கு. ஆ ஆ அதோ ஓட்டு வீடு, அது அண்ணனுக்கு, அது எம்ஜிஆர் கட்டின வீடு.
எம்ஜிஆர் கட்டின வீடு இன்னும் என் வீடு அப்படியே தாங்குது. வா, யாரை அந்த காட்டுறே காட்டுரு. அந்த ஓட்டு வீடு எம்ஜிஆர் கட்டி கொடுத்த வீடு தான், வேற யாரும் கட்டி கொடுக்கல.
அந்த ஓட்டு வீடு அவங்களுக்கு அப்படியே இருக்குது. நாங்கெல்லாம் உடச்சிட்டு நாங்கெல்லாம் எடுத்துட்டோம்பா. நாங்கெல்லாம் எடுத்துட்டு ஏதோ சீட்டு போட்டு வச்சிருக்கிறோம்.
அப்புறம் எப்படி இது போறம்போக்கு இடம்னு எம்ஜிஆர் கட்டி கொடுத்துட்டு போனாரா?
நாங்க எம்ஜிஆர் ஆட்சியில ஏன் அப்ப ஓட்டு கவர்மெண்ட்டுக்கு தான் போலீஸ், மக்களுக்கு தான் போலீஸ்.
எதனா ஒண்ணு ஆகி போச்சு.
கவர்மெண்ட்டுக்கு போலீஸ் கிடையாது, மக்களை காப்பாத்துறதுக்கு தான் போலீஸ். ஆனா என்ன போலீஸ் இட்டாந்து நிக்க வச்சுட்டு குழந்தைங்கெல்லாம் பயம் காட்டுறீட்டாந்து வச்சுட்டு எதுக்கு?
நேற்றுக்கு அந்த கவர்மெண்ட்டு வீடு காலி வீடு கட்டு வீடு கட்டுன்றாங்க. நாங்கள் போவோம் மாட்டோம் சாமி. இல்லைன்னா எல்லாரையும் சாவடிச்சிடுங்க.
வலுக்கட்டாயமாக இது அரசியல் சம்மந்தப்படுது, முழுக்க முழுக்க ஜாதியை சம்மந்தப்படுதா தெரியல. இந்த ஜாதியை எங்கள் ஒடுக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த சமுதாயம் ஒன்று சேர்ந்து எங்களுடைய எஸ்சி கோட்டாவே கம்ப்ளீட்டாக காலி பண்ணணும். ஏன்னா நாங்கள் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இங்கே இருக்கிறோம்.
இதுக்கு பின்புலத்தில் யார் இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அரசியல்வாதியாக இருக்கலாம், மேலெடுத்து ப்ரெஷராக இருக்கலாம். அது வந்து அது உண்மையிலே இது நடக்குன்றதுனால தான் இதுவரையிலும் இங்கே என்ன ப்ராஜெக்ட் இருக்குதுன்னு இதுவரையிலும் எங்களுக்கு தெரியல.
தெரியல.
விஜிஎன்னு ஒரு பிளா ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்திருக்குது. இந்த விஜிஎன் சம்மந்தப்பட்டு தான் இந்த மாதிரி எடுக்கிறேன்ற ஒரு பரவலாக ஒரு நியூஸ் கேட்டிருக்கோம். பட் இவங்க தான் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த விஜிஎன் வெரி பெரிய இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரியில் பெரிய ஹவுசிங்கில் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்று அவங்க தான்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்த சப்போஸ் அவங்க கூட எதனா ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக யூஸ் பண்ணலாம், ஃப்யூச்சரில் அவங்க யூஸ் பண்ணலாம். பட் இது எங்களுக்கு தெரியல. நேரடியாக வந்து தடியடி கூட நடத்திட்டாங்க. எங்களை பிடிச்சி மண்டபத்தில் கூட போட்டாங்க, எங்களை மண்டபத்துலேயும் அடித்தாங்க. நேரடியாக எங்களை அரசாங்க அதிகாரிங்க வந்து போலீஸை மொத்தமாக எங்களை போட்டு நெருக்கடி பண்ணி எங்களை பஸ்ஸில் ஏற்றி எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. இந்த இடத்த விட்டு நீங்கள் காலி பண்ணலைன்னா உங்களை நைட் ஆர் நைட்டு ஜேசிபி வச்சு இடிப்புன்ற கூட எங்களுக்கு பெரிய மிரட்டல்லாம் வந்து உங்கள் சமுதாயத்தை நாங்கள் ஒடுக்கப்படுவோன்னு கூட நேரடியாக எங்களுக்கு ப வந்தது.
அப்படின்னு எந்த தகவல் சொன்னாங்க அது?
எந்த தகவல் மூலியமாக நாங்கள் வந்தோம், ஆனால் யாருன்னு தெரியல, மாஸ்க் போட்டுன்னு எங்களை அதை மாதிரி சொன்னாங்க. எங்களை நிறைய பேர் மிரட்டினாங்க, உங்கள் சமுதாயத்தை நாங்கள் ஒடுக்குறோம். எங்களுடைய திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலும் எங்களுடைய முன்னோர்கள் கட்டப்பட்ட கோவில் தான் அது. நம்பிக்கையான சின்னம், நாங்கள் முன்னோர்கள் கட்டப்பட்ட கோவில். இந்த அரசு பேருந்து நிலையம் வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடம். எங்களுக்கு ஒரு வசதி கோசம் நாங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டை நாங்கள் அமைச்சிக்கிட்டோம். பட்டாவை தவிர மீதி எல்லாம் ப்ரூஃப் இருக்குது.
ஏன் நீங்கள் பட்டா வாங்கலை?
ஐயா மேலதிகாரிங்க வந்து என்னைக்கு தரலாம், இந்த பார்வைக்கு வரவங்க இப்போ வர எம்எல்ஏக்கள் அடுத்த வாரம் நாங்கள் சொல்கிறாங்க, அடுத்த வருஷம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் ச மாறிட்டாங்க, கவர்மெண்ட்டை மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி எங்களை ஏமாற்றி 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 ஏமாற்றியே இதுக்குள்ளே என்ன பின்னணின்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் போக மாட்டோம், எங்கள் சமுதாயத்தை விட்டு எங்கள் இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம். இதுக்கு நாங்கள் வெள்ளைக்கார ஆட்சியிலே நாங்கள் இருந்துட்டு இருக்கலாம். இதுக்கு நாங்கள் ஆங்கிலேயருங்களை ஆட்சி பண்ணும் போதே இருக்கோம். இது சர்வ அதிகாரிகளுடைய நிலைமையாக தான் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் அரசை தான் நாங்கள் நம்பியிருக்கிறோம், ஒரு கோர்ட்டை தான் நம்பியிருக்கிறோம். நாங்கள் அதை நாடி அரசாங்கத்தை நாடி போகிறோம். எங்களுக்கோசம், எங்கள் தாழ்த்தப்பட்ட ஜனத்துக்கோசம், எங்கள் மக்களுக்கோசம் கண்டிப்பாக போராட ஒரு நல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் அரசாங்கத்தை சார்ந்து நாங்கள் போகிறோம். அரசியல்வாதி சார்ந்து போகிறது இவ்வளோ நாளாக போயிட்டு தான் இருந்தோம். இப்போ நாங்கள் அரசாங்கத்துடைய கோர்ட்டை நம்பி தான் நாங்கள் போயிருக்கிறோம். அந்த கோர்ட்டு தலையிட்டு எங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதிக்கு, எங்கள் ஆதி திராவிட இனத்துக்கு ஒரு நல்ல வழியை காட்டினாங்களா அவங்களுக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ரொம்ப கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.